நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது எதுன்னா, திருவள்ளுவர் 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா என்ற இந்த 3 நாணயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நாம் ஏற்கனவே பார்த்துருக்குறோம், ரேரு ஸ்கேருங்கிற அடிப்படையில். அதனால் நாம் அதுக்கெல்லாம் போக வேண்டாம். நாம் அளவுகளையும் மின்ட்டு மார்க்கையும் பார்த்துட்டு மியூல், இது இந்த 3 நாணயங்கள்லையுமே மியூல் வந்திருக்குதுங்க. அந்த மியூலை பற்றி பார்ப்போங்க, சரிங்களா? முதல்ல நாம் ஒரு ரூபாயை பார்ப்போம், சரிங்களா? இது வந்து உலகத்தமிழ் மாநாடு மதுரையில் நடந்தபோது அதன் நினைவாக 3 நாணயங்களையுமே வெளியிட்டிருந்தாங்க. அதில் முதல் நாணயம் பார்த்திங்கன்னா 1 ரூபா. இது வந்து ஸ்டீலில் அடிச்சிருப்பாங்க, எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில். வருஷம் வந்து 1995ங்க. அந்த வருஷத்தில் தான் மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடந்தது. இது மெட்டல்னு பார்த்திங்கன்னா எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு. வெயிட் வந்து 4.85 கிராமுங்க, அதாவது 1 ரூபா. சைஸ் வந்து 25 மில்லிமீட்ரு. ஷேப் வந்து வட்ட வடிவங்க. மின்ட்டு மார்க்குன்னு பார்த்திங்கன்னா பாம்பே, ஹைதராபாத், நோய்டாங்க. இதனுடைய வடிவத்தை பார்த்தா ரவுண்டு ஷேப்பில் இருக்கிற இந்த நாணயம் அந்த வட்டத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா 8வது உலகத்தமிழ் மாநாடுங்கிறத இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் மேலே ரவுண்டாக அடிச்சிருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் செயின் திருவள்ளுவர் அப்படிங்கிறத ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் அவர் தலைக்கு மேலே அடிச்சிருப்பாங்க. நடுவில் அவருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். திருவள்ளுவருடைய உருவம் நடுவில் பொறிக்கப்பட்டிருக்கும். கீழே பார்த்திங்கன்னா 1995 அப்படின்னு பொறிச்சிருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த 3 மின்ட்டுகள் எந்தெந்த நாணய சாலைகளில் அடித்தாங்கங்கிற மின்ட்டுகள் அங்கே இருக்கும். பாம்பே, ஹைதராபாத், நொய்டான்னு 3 மின்ட்டு மார்க்குகள் இருக்குங்க. சரி வாங்க, நாம் வந்து இந்த நாணயத்தில் என்ன மியூல் இருக்குதுங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதை ஒரு முறை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து டைப் ஏ, டைப் பி அப்படின்னு சொல்லக்கூடிய அசோக சின்னங்களில் முதல்ல இருக்கிறது அதுதான். இதில் இருக்கிறது வந்து டைப் பிங்க, அல்லது டைப் 1, டைப் 2 அப்படின்னு சொல்லிக்கலாம். டைப் 2 இதில் இருக்கிறது.
நாம் இதில் என்ன மியூல் வந்திருக்குங்கிறத பார்ப்போம். 1999இல் அடிக்கப்பட்ட செயின் தியானேஸ்வரர் என்ற நாணயத்தை இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. அந்த நாணயத்தில் வந்து நாம் அதில் இப்போ திருவள்ளுவர் நாணயத்தில் பார்த்தது வந்து 4 ஃபர் இருக்கும். அதாவது இது வந்து டைப் பிங்க, டைப் ஏ, அதில் இருக்கிறது டைப் பி அசோக சின்னம். இதுதான் இதை எடுத்து தான் வந்து அதில் அடிச்சிருக்காங்க. தியானேஸ்வரரில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த அசோக சின்னத்தை எடுத்து செயின் திருவள்ளுவர் அப்படிங்கிற அந்த நாணயத்தில் அடிச்சிருக்கிறாங்க. இதுதாங்க இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இது டைப் 1ங்க, அது டைப் 2ங்க. அதாவது டைப் ஏ, டைப் 2 அப்படின்னு கூட சொல்லலாம். டைப் 1, டைப் 2 அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இதில் நீங்கள் எதை வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த நாணயத்தை இந்த அச்சை எடுத்து அதில் அடிச்சிட்டாங்க. அதனால் அது மியூல் ஆயிடுச்சு. சரிங்களா? நாம் அடுத்து 2 ரூபா காயினை பார்க்க போவோம். இது வந்து செயின் திருவள்ளுவர் 2 ரூபாய் நாணயங்க. இதுவும் 1995இல் அந்த உலகத்தமிழ் மாநாட்டு நினைவாக அடிக்கப்பட்ட நாணயம்தான். சேம் டு சேம் விவரங்கள் இதுதான். இருந்தாலும் அது வெயிட்டு அளவுகள் எல்லாம் மாறுது இல்லைங்களா, அதை பார்த்துருவோம். இது வந்து மெட்டல்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்டீலில் அடித்தது, இது காப்பர் நிக்கலுங்க. வெயிட் வந்து 6 கிராம் எடை, சைஸ் வந்து 26 மில்லிமீட்டர், ஷேப் வந்து 11 முனை கொண்ட ஷேப்புங்க. சரிங்களா? மின்ட்டு பார்த்திங்கன்னா இது சிங்கிள் மின்ட்டு தாங்க. பாம்பே மின்ட்டில் ஒன்றில் மட்டும்தான் அடிச்சிருக்கிறாங்க. இது நாம் விலை விவரமெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துட்டதுனால நமக்கு இது தேவையில்லை. சரிங்களா? நாம் மியூல் என்ன, எதுலேருந்து இந்த மியூல் வந்திருக்குதுங்கிறத நாம் பார்த்துருவோம். சரிங்களா? இந்த 2 ரூபா நாணயத்தோட அசோக சின்னத்தை பார்த்துக்கோங்க. இது வந்து டைப் சி அப்படின்னு வர்றதுங்க. டைப் சியில் தான் வந்து நார்மலாக இந்த நாணயம் அடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் வந்து இதையே வந்து டைப் 1ல் இந்த நாணயம் மியூலாக வந்திருக்குதுங்க. டைப் 1 அசோக சின்னத்தை எடுத்து இதில் அடிச்சிருக்காங்க. அது எந்த நாணயத்திலேருந்து வந்திருக்குதுங்கிறத இப்போ பார்த்துருவோம். சரிங்களா? வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த குளோபல் சிங் இந்தியன் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற இந்த நாணயத்திலேருந்து தான் இந்த இது மியூலாக போயிருக்குது. இந்த அசோக சின்னம், அதாவது டைப் 1 5 ஃபர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 5 ஃபர் இருக்கக்கூடிய இந்த இதுதான் வந்து இதுக்கு வந்து மியூலாக வந்திருக்குது. பார்த்தீங்களா?
இது வந்து இங்கே வந்திருக்குது. இந்த டைப் சியை எடுத்துகிட்டு இது இங்கே வந்திருக்கும். சரிங்களா? ரெண்டுக்கும் நல்ல வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள்லாம் நிறைய பழைய நாணயங்கள்லாம் வச்சுருக்கிறீங்க. அந்த மாதிரி வச்சுருக்கும்போது ரெண்டு நாணயங்களுக்கு மேலே ஒரு திருவள்ளுவர் நாணயத்தில் ஒரு 4 இருக்குது, 3 இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எடுத்து முன்னையும் பின்னையும் திருப்பி வச்சு பாருங்கள். சரிங்களா? அதில் நிறைய டை வெரைட்டி, லயன் வெரைட்டி எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது லயன் வெரைட்டி இல்லை, மியூலு. சரிங்களா? இது மியூலு. நம்ம விலை விவரத்தை கடைசியாக பார்ப்போம். உங்களுக்கு புரிஞ்சிருச்சிங்களா? குளோபல் சிங் இந்தியன் அக்ரிகல்ச்சர்லேருந்து திருவள்ளுவர் நாணயத்துக்கு இந்த டைப் 1 இந்த சிஐ எடுத்துகிட்டு வந்திருக்குது. சரிங்களா? இதுதான் மியூல். இது நார்மல், இதுதான் மியூலு. சரிங்களா? சரி, நம்ம 5 ரூபாயை பார்ப்போமா?
இதை பார்த்திங்கன்னா இது 5 ரூபா நாணயங்க. ரெண்டுமே வந்து 5 ரூபா நாணயம்தான். இந்த 5 ரூபா நாணயம் வந்து 1992லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயங்கள் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். 9 கிராம் எடை. அதே மாதிரி தாங்க இதுவும். நம்ம திருவள்ளுவர் நாணயமும் வந்து 1995ல் மட்டும்தான் அடித்தது. 95 மட்டும் அந்த உலகத்தமிழ் மாநாட்டுக்காக அதன் நினைவாக அடிக்கப்பட்ட நாணயம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இதில் ரேர் ஸ்கேரெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இல்லைங்களா? அதனால் இதனுடைய மியூல் வெரைட்டியை பார்ப்போம். சரிங்களா? மியூல் எப்படி வந்திருக்குதுங்கிறத பார்த்துருவோம். எந்த நாணயத்துலேருந்து வந்திருக்குதுன்னா, இந்த 92லேருந்து 2004 வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த 9 கிராம் காப்பர் நிக்கல் நாணயத்தில் இருந்து தான் வந்திருக்குதுங்க. இருங்க, நம்ம அதை திருப்பி வைப்போம்.
பார்த்திங்களா? இது வந்து டைப் சி நாணயங்க. டைப் சி அசோக சின்னம். திருவள்ளுவர் காயினில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த அசோக சின்னம் வந்து டைப் சி. இது வந்து டைப் ஏ. சரிங்களா? 1996, சாரி, 1992லேருந்து 97 வரைக்கும் இதுதான் அடிச்சிருக்கிறாங்க. இந்த வகையை தான் அடிச்சிருக்கிறாங்க. எல்லாத்துலேயும், எல்லா மின்ட்டுகள்லேயுமே வந்து இதை தான் அடிச்சிருக்கிறாங்க. அந்த 96இல் அடிக்கப்படும் போது, திருவள்ளுவர் நாணயம் அடிக்கப்படும் போது மும்பை மின்ட்டில் மட்டும்தான் இதை அடிச்சிருக்கிறாங்கங்கிறது தெரியும் நமக்கு. சிங்கிள் மின்ட்டு காயின் இது. ஓ,
சாரி, இது வந்து நோய்டாவிலே அடிச்சிருக்கிறாங்க. சிங்கிள் மின்ட் இல்லை, நோய்டாவிலே அடிச்சிருக்கிறாங்க. இந்த மும்பை மின்ட்டு காயினில் தான் வந்து இது வந்திருக்குது. சரிங்களா? 1997இல் அடிக்கப்பட்ட இந்த அசோக சின்னம் தான் இங்கே அடிச்சிருக்காங்க. இதுதாங்க மியூலு. சரிங்களா? சரி, இந்த 3 காயினுடைய விலை விவரத்தை பார்த்துருவோமா? கிட்டத்தட்ட இது 3 நாணயமுமே வந்து ஒரே விலையில் தான் வரும்னாலும், ஒரே மாதிரியான விலைகள் தான் வரும்னாலும் கொஞ்சம் கொஞ்சம் கூட குறையா இருக்கும். அதை நான் உங்களுக்கு தனித்தனியாகவே சொல்லிடுறேங்க. இந்த 1 ரூபா நாணயம் பார்த்திங்கன்னா, இந்த 3 வகை நாணயங்களுமே வந்து நல்ல விலைக்கு போகக்கூடியதுங்க. இந்த 1 ரூபா நாணயம் பார்த்திங்கன்னா நல்ல யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 1000 ரூபாய்க்கு போகுங்க. 1000 ரூபாய்க்கு போகும். சரிங்களா? இதுக்கு அந்த கண்டிஷனை பொறுத்து கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது 2 ரூபாயும் வந்து 1200 ரூபா கூட போகுங்க இது. சரிங்களா? நீங்கள் அந்த மாதிரி நாணயங்களை எடுத்து வைங்க. 5 ரூபா வந்து அது 1000 ரூபாய்க்கு போகுங்க. ஏன்னா 5 ரூபாயில் ஒரு 5-6 நாணயம் இது வரைக்கும் நான் பார்த்துட்டேன். அதனால் எது அரிதாக இருக்குதோ, எது கம்மியாக இருக்குதோ அதுதான் விலை அதிகமாக போகும். சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த ரேர் காயினு, ஸ்கேர் காயினு அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு எரர் நாணயங்களை சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம விலையை பார்த்துட்டோம். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேர் நீங்கள் நாணயங்களை போடுறீங்க நண்பர்களே. ஆனால் வந்து 1 2 போட்டு விளக்கம் சொல்லுங்கன்னா பார்க்கலாம், விளக்கம் சொல்லலாங்க. ஆனால் எல்லோரும் ஆளாளுக்கு 100 காயின், 200 காயின், 300 காயின்லாம் போட்டு விட்றீங்க. அதெல்லாம் ஒருத்தருக்கு பார்க்குறதுக்கே ஒரு நாள் ஆகும். அதனால் நான் சொல்கிற மின்ட்டுகளில் இருக்கக்கூடியதை அந்த வருஷத்தில் அந்த மின்ட்டு மார்க்குகளை வச்சு கண்டுபிடிச்சி அந்த நாணயங்களை எடுத்து போடுங்க. நான் பார்த்து உங்களுக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். சரிங்களா? நிறைய போடாதீங்க, தேடி தேடி எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? மற்றவங்கள வந்து எடுக்க சொன்னால் எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ஒவ்வொரு வீடியோவையும் நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் நான் சொல்கிற விவரங்களை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அது முடிஞ்சால் ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கோங்க. முதல்ல அந்த மின்ட்டு மார்க்குகளை நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஃபஸ்ட்டு வந்து மும்பை வைர குறியீடு இருக்கும், அதாவது டைமண்டு, சரிங்களா? ரெண்டாவது கல்கத்தா இருக்கும், அதில் வருஷத்துக்கு கீழே எதுவுமே இருக்காது. மூணாவது ஹைதராபாத் இருக்கும். ஹைதராபாத்தில் வந்து ஸ்டார் மின்ட்டு, அதாவது நட்சத்திர குறியீடு இருக்கும், சரிங்களா? நோய்டாவில் வந்து புள்ளி அப்படியே அழகாக ஒரு டாட் வச்ச மாதிரி இருக்கும். இந்த நாலு இதையும் பேரை போட்டு அதை வரைஞ்சி வச்சுக்கோங்க. அந்த மின்ட்டுகளுக்கு நேராக நம்ம சொல்கிறத நாணயங்களை 1 ரூபாயா, 2 ரூபாயா, 50 பைசாவா, 25 பைசாவா அதை எழுதி வச்சுட்டு இந்த இதுதானா அது அப்படின்னு ஒப்பிட்டு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும். ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் இதுவே நீங்கள் நல்லா ஒரு புத்தி கூர்மையோடு தேட ஆரம்பிச்சிங்கன்னு வைங்களேன், உங்களை மிஞ்ச ஆளே கிடையாது. கரெக்டாக தேடி எடுத்துருவீங்க. அதனால் அந்த மாதிரி நல்ல நாணயங்களை தேடுங்க, நார்மலாக போடாதீங்க. ஒருத்தர் நம்ம புழங்கிக்கிட்டு இருக்கிற கையில் புழங்கிக்கிட்டு இருக்கிற இப்போ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து போட்டு, ஏங்க இந்த நாணயமெல்லாம் வாங்க மாட்டிங்களா அப்படின்னு கேட்குறாருங்க. எப்படிங்க அடிக்கிற எல்லா நாணயத்தையுமே எல்லோரும் வாங்க ஆரம்பித்தா அப்போது இதில் ஒரு அரிதானதுன்னு ஒரு கணக்கு இல்லைங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். நாணயங்களை விற்கிறதும் வாங்குறதும் சட்டப்படி குற்றம். நாம் அப்படி இருக்கும்போது ஏன் இதையெல்லாம் விற்கிறீங்க வாங்குறீங்க, ஏன் இப்படியெல்லாம் வீடியோ போடுறீங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். காண கிடைக்காத அரிதான வகை நாணயங்கள், பழைய நாணயங்கள், புரியுதுங்களா? தவறாய் அடிக்கப்பட்ட நாணயங்கள், தவறாய் மாற்றி அடிக்க மெட்டல் மாற்றி அடிக்கப்பட்ட நாணயங்கள், இந்த அழிஞ்சு போன மின்ட்டு மார்க்குகள், இந்த மாதிரி நாணயங்களை தான் மக்கள் நாணய சேகரிப்பாளர்கள் வாங்குவாங்க. புரியுதுங்களா? நார்மல் நாணயங்களை யாரும் வாங்கவும் மாட்டாங்க, விற்கவும் கூடாதுங்க. அது வந்து சட்டவிரோதமானது, புரியுதுங்களா? முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கங்க. சரிங்க, நான் ஒவ்வொரு வீடியோவையும் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தெளிஞ்சிட்டு தான் நீங்களும் வர்றீங்க. நீங்கள் இந்த இதில் போடுறத மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்து போடுங்க, சரிங்களா? சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு ஷேர் பண்ணிடுங்க உங்கள் நண்பர்களுக்கு, இதெல்லாம் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? சரிங்க, நன்றி, வணக்கம்.